ஆதிபாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அழகர் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அழகர் மாட்டுக்கு வந்து ஆதிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய், நானும் சரி என் ஒய்ஃப் ஆண்டாலும் சரி ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். என்னடா சொல்கிற, ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ரெண்டு பேரும் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டீங்களே. ஆண்டாள் வந்து சொல்லிட்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இனிமேட்டு வந்து போட்டியெல்லாம் நமக்குள்ளே எதுவும் வேணாம். நீ என்ன பண்ணுறன்னா நீ வந்து போட்டியிலேருந்து விலகிடு, நானும் விலகிடுறேன். நம்ம மாட்டுக்கு வந்து உன் ஊருக்கு வந்து போக ஆரம்பிச்சிடலாம். ஆமாண்டா, அவள் சொன்னதும் கரெக்டாக தான் தோணுது. எப்படி இருந்தாலும் தர்மலிங்கம் தான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறான்னு அவளாக தோணி முடிவெடுத்தாளா, இல்லாட்டி என் கூட வந்து சேர்ந்து வாழணுன்னு அவளுக்கு தோணிச்சான்னு எதுவும் தெரியல. அவள் ஒரு முடிவு எடுத்துட்டா, அதுக்கு தான் நானும் வந்து சரின்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னமும் வந்து எதுக்காக வந்து மல்லு கட்டிக்கிட்டு இந்த போட்டியில் ஜெயிக்கணும்லாம் அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப என் பொண்டாட்டியே ஒரு முடிவு வந்து எடுத்துட்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இனிமேட்டு எனக்கு என்னடா தேவை, எனக்கு இந்த ஊரும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் மாட்டுக்கு என்னோடய சொந்த ஊருக்கு வந்து போக போகிறேன் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா மாப்பிள்ள, இருப்பினும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக எதுவாக இருந்தாலும் வந்து முடிவெடு. ஏன்னா தர்மலிங்கத்தையும் வந்து ஆண்டாளையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ப முடியாது. சரிடா நான் பார்த்துக்கிறேன், இந்த வாட்டி என் பொண்டாட்டியை வந்து நான் ரொம்பவே நம்புகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி போட்டியிலேருந்து விலகிட்டாங்க போல இருக்கு. நம்ம ஆண்டாள் பேச்சை கேட்டுட்டு நம்ம அழகர் அப்படியே வந்து அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வராங்க. ஆண்டாள் வா போகலாம், துணியெல்லாம் பேக் பண்ணிட்டியா? நான் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். என்னடா சொல்கிற, நான் போட்டியிலேருந்து விலகிட்டேன், நீ தானே சொன்ன, நீ கேட்ட நான் அதை செஞ்சிட்டேன். நீ இனிமேட்டு இந்த ஊரே வேணாம், நம்ம எல்லோரும் வந்து வா என்னோடய அம்மா அப்பா இருக்கிற ஊருக்கே வந்து போகலாம். இனிமேட்டு இங்கே என்ன வேலை நீ சொன்ன, அதனால் நான் வந்து விலகிட்டேன், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத வா போகலான்னு சொன்னேன். என்னையா மாப்பிள்ளை இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்க, அவன் அவன் போட்டியில் நிற்கிறதுக்காக வந்து தலையில் நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கான், கிடைச்ச சந்தர்ப்பத்தை இப்படி அநியாயமாக வந்து வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ பேசாத, நான் என் பொண்டாட்டிக்கிட்டே கேட்டேன், அவள் இது மாதிரி செய்ய சொன்னால் நான் செஞ்சிட்டேன். உண்மையிலேயே செஞ்சிட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா என்ன ஃபீல் பண்ணுறாருனா, நான் அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு ஜெயித்தா மட்டும்தான் அவருக்கு மதிப்பு மரியாதைன்னு சொல்கிறாரு, அதனால தான்டா இப்படி. அப்போனா என் பொண்ணு வந்து இன்னமும் வந்து அந்த இடத்த விட்டு விலகலை, அப்போனா கண்டிப்பாக என் பொண்ணு வந்து சோலோவாக ஜெயிக்க போகிறாளா, சந்தோஷம் மாப்பிள்ள அப்படின்னு நம்ம தர்மலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா உன் அப்பா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கா, இது மாதிரி சதி செஞ்சு என்னை வந்து விலகலான்னு சொல்லி பார்த்தீங்களா? என் பொண்ணு வந்து உண்மையிலேயே வந்து போட்டியில் வந்து கலந்துக்க வேணான்னு தான் நினச்சா. நான் தான் இது மாதிரி வந்து ஏமா இப்படி கடைசியில் வந்து வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் வந்து ஏமா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன்னா என் பொண்ணு சரின்னு சொல்லிட்டா. நினச்சேன்யா, நான் வந்து விலகவே இல்லை, சும்மா இது மாதிரி பண்ணி பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கலாம், இதுக்கு பின்னாடி வந்து தர்மலிங்கம் இருந்தால் என்ன பண்ணுவேன்னு அப்போயே என் ஃப்ரெண்டு ஆதி வந்து கேட்டான். அதனால தான் விலகுன மாதிரி நடித்தேன். இப்பயும் ஒன்றும் இல்லை, நாளை காலையில் வந்து நான் விலகிடுவேன். நீ விலகிட்டனா பிரச்சனை இல்லை, இல்லைன்னு வச்சுக்கிய நேரில் வந்து போட்டியில் வந்து கலந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஆண்டாள் வந்து அப்பா பேச்சை தான் கேட்டுட்டு இருக்காங்க, தர்மலிங்கத்தோட பேச்சை. ஒரு பக்கம் வந்து இதுதான் கடைசியாக நான் உனக்கு கொடுக்குற சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக்கிட்டேன்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அழகர் மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம அழகர் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சதி திட்டம் போட்டு வச்சுட்டாங்கங்கிற விஷயத்த வந்து ஆதிக்கிட்ட அப்புறம் சொல்லுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் என் பொண்ணுக்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன வார்த்தை சொன்னீங்க? இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். நம்ம பொண்ணுக்கிட்ட ஏங்க நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு எதுமோ சொன்னீங்க, மேபி அது கூட உண்மையாக ஆகலாம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது தெரியாமல் சொன்ன ஒரு வார்த்தையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? என்ன பாரதி, நீங்களும் இதே தான் ஒவ்வொரு வாட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை மட்டும் நான் மன்னிச்சிடணும். ஆனால் நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணால் மட்டும் நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டீங்க. உங்களை வந்து மாத கணக்கில் வந்து சமாதானப்படுத்துகிறதே வந்து எனக்கு வேலை வெட்டி இல்லாமல் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு இருக்கிற டைம் வந்து சுத்தமாக கிடையாதுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்களாம் வந்து இதை பற்றிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு நம்ம ஆதி வந்து திட்டுறாங்க. உடனே வந்து பாரதி வந்து, நீங்கள் தமிழ்கிட்ட பேசாமல் இருக்கிறது என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன் கஷ்டமாக இருக்குது? ஏன்னா அவள் என்னோட பொண்ணு. என் பொண்ணு கஷ்டப்படுறத பார்த்து நான் தானே வருத்தப்படணும். கரெக்டாக சொன்னீங்க. அதே மாதிரி தான் சாரதா வந்து எனக்கு அம்மா. அவங்க வந்து கஷ்டமாக வந்து ஃபீல் பண்ணிவிட்டு இங்கேருந்து போயிருக்காங்க. அப்போ நான் அவங்க பையனாக இருக்கிறேன், நான் வந்து கஷ்டமாக தானே இருக்கும், இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை வந்து தீரவே தீராது. நான் பிரச்சனை பண்ணவே இல்லையே, பண்ணுறதெல்லாம் நீங்கள் தானே. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? எனக்கு முதல்ல எங்கள் அம்மாவை நான் கண்டுபிடிக்கணும். அவங்கள நான் இங்கே கூட்டிகிட்டு வரணும். அவங்க உங்களை வந்து மன்னிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் மன்னிக்கணுமா வேணாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் நான் எப்போதும் போல் இப்படி தான் இருப்பேன். என் வழியில் வந்து வராதிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆதி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் தமிழ்கிட்டையாவது பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, சும்மானு இருமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. நான் உன்கிட்டயும் சரி தமிழ்கிட்டையும் பேசுகிற மாதிரி மனநிலைமையில இல்லை. தமிழைக்கிட்ட வந்து நான் பேச மாட்டேன். எல்லாருமே என்னை பொறுத்தளவு ஒன்று தான். அம்மா வரணும், உங்களை மன்னிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் பழைய ஆதியாக மாறுவேன். நான் எப்போதும் உங்களுக்கு மேலே வந்து அன்பாக பாசமாக இருக்கேன். ஆனால் நீங்கள் பதிலுக்கு அதே மாதிரி என்கிட்ட இருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டைன்னு சண்டை போடுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. யார் என்ன தப்பு பண்ணுவான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏய், அப்பாலாம் உன்னெல்லாம் மன்னிச்சிருவார், நீ தான் அப்பாவோட செல்லமாச்சே, நீ மாட்டுங்க அப்பா கிட்டே பேசி ஸ்கூலில் கொண்டு போய் விட சொல்லு, அவர் கொண்டு போய் வந்து விடுவாப்புல அப்படின்னு சொல்லும்போது, அப்பா அப்பா வாங்கப்பா ஸ்கூலுக்கு போகலாம், நான் வரேன்னு சொல்லவே இல்லையே, என்னப்பா எப்போதுமே வந்து நீ தானப்பா வந்து ஸ்கூலில் போய் விட்டுட்டு வருவ, இப்போ என்னப்பா புதுசாக வந்து பேசிக்கிட்டு இருக்க? புதுசாக நடந்தால் எல்லாம் புதுசாக தான் இருக்கும். தமிழ் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, நீயாச்சு உங்கள் அம்மாவாச்சு, என்கிட்ட ஏன் பேசுகிற, நான் யார் முதல்ல உனக்குங்கிற மாதிரி ஆதி வந்து சொன்னோன்னே தமிழ் பாப்பா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.